வேட்டையாடு விளையாடு சார்பாக உங்கள் அனைவர்களையும் வரவேற்பதில் மகிழ்கிறோம். நண்பர்களே, சிபிஐக்கு சிரிப்பு மூட்டிய கோமாளிகள். சிபிஐ அலுவலகம் கடந்த மூன்று தினங்களாக நல்ல நகைச்சுவையாளர்களை கண்டது, கோமாளிகளை கண்டது. ஆம், தவெகவின் தற்குறிகளான ஆதவ் அர்ஜுனா, புஷி மாமா, நிர்மல்குமார், அந்த கேரவன் டிரைவர் ஓட்டுநர், இவர்கள் மட்டுமல்ல கரூர் மாவட்ட செயலாளர், இவர்கள் அத்தனை ஐந்து பேரையும் சிபிஐ கடந்த மூன்று தினங்களாக விசாரணை வளையத்திற்கு கொண்டு வந்தது. இவர்கள் ஆரம்பத்தில் எதை சொன்னார்கள்? சிபிஐக்கு விசாரணை மாற்றப்பட்டதும் நீதி வெல்லும், நீதி வெல்லும் என்று ட்வீட்டு போட்டவர் மகாகணம் பொருந்திய மகா பெரும் அறிவாளியான விஜய். மாபெரும் தற்குறி என்பதை இப்பொழுது சிபிஐ காட்டிவிட்டது. மிகப்பெரிய நீதி வெல்லும் என்று சொன்ன அந்த நபர் இப்பொழுது நடுநடுங்கிக் கொண்டு பனையூரில் பதுங்கி கிடக்கிறார். குளிர் ஜுரம் என்று கேள்வி. அந்த அளவிற்கு அங்கே வாட்டி வதைத்திருக்கிறார்கள். விஜய் ஏன் தாமதமாக வந்தார்? புஷி மாமா எனக்கு தெரியாது சாமி என்று ஆதவை காட்டிவிட்டார். நிர்மல் குமாரிடம் கேட்டார்கள், விஜய் ஏன் தாமதமாக வந்தார்? ஐயா எனக்கு தெரியாதுங்க என்று நெடுமரமான ஆதவை காட்டிவிட்டார். இப்படி அத்தனை பேரும் இவர் அவரை காட்ட, அவர் இவரை காட்ட, இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி இவர்கள் பந்தாடி இருக்கிறார்கள். சிபிஐ சிரித்து சிரித்து வயிறு புண்ணாகி போனது. இது சரிப்பட்டு வராது என்று முதல் நாளில் அவர்கள் முடிவு கட்டினார்கள். இவர்கள் அனைவரும் தப்பித்து விட்டதாக எண்ணினார்கள். சிபிஐயை குழப்பி விட்டோமடா என்று. யார் எதை கேட்டாலும் அன்னைக்கு சரியா ஏழு மணி இருக்கும் அப்போ என்று ஆரம்பித்தால், அதற்கு பிறகு சிபிஐ மடக்கி அதை விட்டு வேறு பேசுங்கள் என்றால் புஷிமாமா திரும்பவும் அன்றைக்கு சாயந்தரம் ஆறு மணி இருக்கும் என்று ஆரம்பிப்பார். சிபிஐ தலையில் அடித்துக் கொண்டது. இவர்கள் இதற்கு மேல் நகர மாட்டேன் என்கிறார்களே என்று அவர்கள் என்ன செய்வது இந்த கோமாளிகளை என்று முடிவு கட்டினார்கள். மறுநாள் கிடுக்கி பிடி போட்டார்கள். மூணு பேரையும் நாலஞ்சு பேரையும் முட்டி போட வச்சு ஆளுக்கு ஒரு பேப்பரை கையில் கொடுத்து, சாமி நீ என்ன நினைக்கிறியோ தனித்தனியாக எழுதி கொடுங்க என்று கேள்விகளையும் அடுக்கினார்கள். இவர்களிடம் எழுத்து மூலமாக வாங்கி கொண்டார்கள். வாங்கி கொண்டு ஓட்டுநரையும் தனியாக ஓட்டி இருக்கிறார்கள். நீ நல்லா வண்டி ஓட்டி இருக்கிற தம்பி, நாற்பத்தி ஒரு பேரை கொலை பண்ணுற அளவுக்கு ஏற்றி இருக்கிற என்றெல்லாம் பதற வைத்து விட்டார்கள். சாமி எனக்கு தெரியாது சாமி என்று அவர் மீண்டும் பல்ட்டி அடிக்க பார்த்தார். ஆனாலும் கிடுக்கிப்பிடி விசாரணையில் பல உண்மைகள் அங்கே வெளிவந்தன. அவர்களிடம் அங்கே காட்டிய அந்த கடுமை, மாற்றி மாற்றி கேட்கப்பட்ட கேள்விகள், அவர்களிடம் காட்டிய சிசிடிவி ஆதாரங்கள் அத்தனையும் பார்த்து வெலவெலத்து போயிருக்கிறார்கள் இந்த ஐந்து பேரும். ஆதவ அர்ஜுனாவுக்கு மட்டும் இன்னும் சிறிது திமிரும் நம்பிக்கையும் கொழுப்பும் இருக்கிறது. காரணம், கையில் இருக்கிற பணம், பிஜேபியுடன் இருக்கிற தொடர்பு, இதையெல்லாம் வைத்து சமாளித்து விடலாம் என்கின்ற ஒரு நப்பாசை இருக்கிறது. ஆனால் அது இனி செல்லுபடியாகாது என்று சிபிஐ இவர்களை எந்த அளவிற்கு நடத்தி இருக்கிறது என்பதை இவர்கள் விஜயிடம் அவ்வப்போது போட்டுக் கொடுத்து விஜய் குளிர்ஜுரம் வந்து படுத்து கிடக்கிறார். நிச்சயமாக அடுத்த அம்பு விஜயை நோக்கி பாயும். சம்மன் ஜனவரி முதல் வாரத்தில் நிச்சயமாக விஜய் சிபிஐக்கு ஆஜராக வேண்டும். அதுவும் டெல்லியில். ஜண்டா அங்கே காத்து கொண்டிருக்கிறார். இதற்காகத்தான் அமி அமித்ஷா ஜெண்டா. அப்பொழுது விஜயை வச்சு செய்வார்கள். விஜய் வேறு வழியில்லை, பிஜேபியோடு அவர்கள் சொல்லுவதை கேட்க வேண்டும் என்கின்ற நிலைக்கு அவரை கொண்டு வந்து நிறுத்திவிட்டார்கள். இனி முடியாது. கொள்கை எதிரி வெறு பெரிய கூட்டாளியாக மாறப்போகிறார். இனி மறைத்து பயனில்லை, எல்லாம் கைமீறி போய்விட்டது. நாற்பத்தி ஓரு உயிர்களின் பாவம் இனி இவர்களை சும்மா விடாது. அடுத்த பாகம் ஆரம்பமாக இருக்கிறது, அதையும் பார்ப்போம். நீதி வெல்லும். விஜய்.